இனிய உற்சாகமான மதிய வணக்கம் வாணிமோகன் அவர்களுக்கும் மற்றும் பாமுக உறவுகள் அனைவருக்கும். இது பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் 569 இணைந்திருக்கிறோம். வழமை போலவே எல்லோருமே உற்சாகமாக நிகழ்வோடு இணைந்து சிறப்பித்துக் கொள்ளுங்கள். வெல்லுவது யார் பக்கத்திலே உங்களுக்கான பக்கம் திறந்து விடப்பட்டிருக்கிறது. உங்கள் பெயர்களை பதிவு செய்து நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளுமாறு அன்பாய் எல்லோரையும் அழைத்தபடி உங்களுக்கான முதலாவது கேள்வி வருகிறது. ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை பரிந்துரை செய்வதாக சொன்ன நாடு, ஆனால் உடனே அது இல்லை வழி அடிச்சிட்டது. ஆனால் அப்படி சொன்ன நாடு, உங்களுக்கான விடை தேர்வுகள் வருகிறது. மன்னிப்போடு எனக்கு விடை சீனா, இந்தியா, பாகிஸ்தான் என்று கேட்டது. விடை எல்லோரும் போட்டிருக்கிறீர்கள். மூவர் சரியாக தந்திருக்கிறீர்கள். அது பாகிஸ்தான் நாடு. ஆனால் சொன்னதுதான், நான் அன்றே அது இல்லை என்றும் அதை அறிவித்து விட்டது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் 2-3 இடத்துல நடந்தது. இது முதல் நடந்தது இந்த நாட்டிலே, ஈரான், ஈராக், சவுதி. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நாடு ஈரான், ஈராக், சவுதி. ஏதோ ஒரு அறிகுறி அங்கு காட்டியிருக்கிறது போல. சரி, அது ஈரான் என்பது சரியான பதில். அங்கு நிலநடுக்கம் இப்படியான சிக்கலான காலத்தில் ஏற்பட்டதாம். இருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, ஈரானை தீய ஆட்சி என குறிப்பிட்ட பிரதமர் எந்த நாட்டினுடைய பிரதமர்? ஈரான் நாட்டை தீய ஆட்சி என குறிப்பிட்டவர் அமெரிக்கா, இஸ்ரேல் அல்லது ரஷ்ய நாட்டினுடைய பிரதமர். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் ஈரானின் மக்கள் தொகை. ஈரான் மக்கள் தொகை அது கோடியில வரும். ஈரான் மக்கள் தொகை எவ்வளவாக இருக்கிறது? 7, 8, 9. அதாவது ஒரு கிட்டத்தட்ட இத்தனை கோடி மக்கள் இங்கு வாழ்கிறார். 7, 8, 9. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மூவர். 9 கோடி என்பது சரியான பதில். ஈரானின் மக்கள் 9 கோடி. அது நேரம் இரண்டாம் கட்டத்திலே நகுலாவதி தில்லைத்தேவன் 1094 புள்ளிகளோடு முதலிடத்தில், லோஜினி இரண்டாவது இடத்தில் 1005 புள்ளிகளோடு, கலைவாணி மோகன் 894 புள்ளிகளோடு மூன்றாவது இடத்திலும், நேவிஸ் பிலிப்சர் 883 புள்ளிகளோடு நான்காவது இடத்தில் இருக்கிறீர்கள். சிலரை காணையில் பாப்பம் பின்னால நிற்கிறீர்கள். மாற்றங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கான 21வது கேள்வி வருகிறது. மக்கள் தொகை அடிப்படையில் ஈரான் உலகிலே எத்தனையாவது இடத்தை பிடித்திருக்கு? மக்கள் தொகை அடிப்படையில் ஈரான் 10வது, 15வது அல்லது 17வது இடத்தை பிடித்திருக்கு. 17வது இடத்தை பிடித்திருக்கிறது என்பது சரியான பதில். நால்வர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 22வது கேள்வி. உடைய புள்ளிகளையும் நகுலாவதி தில்லைத்தேவன் தன்னுடைய இடத்தை இறுக பற்றி வைத்திருக்கிறார் 1721 புள்ளிகளோடு.
செல்வி நித்யானந்தன் பொக்கா வாரணிப்ப 1397 புள்ளிகளோடு இரண்டாவது இடத்தில். ஜியா நடேசன் அவர்கள் விட்ட இடத்தை பிடித்த 1392 புள்ளிகளோடு மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். லோஜினி 1378 புள்ளிகளோடு நான்காவது இடத்தில். சபா சரியான
அடிச்சு உதைச்சிட்டார்கள் ஐயா.
ஊர்ல போனாலும் என்ன விட்டுருவோமா? சின் சியாங் இந்த நகரம் எங்கே அமைந்திருக்கு? சின் சியாங் நகரம் அமைந்திருப்பது சீனாவில், ஜப்பானில், இந்தியா. சின் சியாங் இது எங்கே அமைந்திருக்கிறது? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் 6 பேர். சீனாவின் ஒரு நகரம் தான் சின்சியாங். 6 பேருக்கும் வாழ்த்துக்கள். 32வது கேள்வி, கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையம் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? 1990, 95, 98. அது கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையம் அந்த நாட்டினுடைய தேசிய விமான நிலையம். அது எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? மூவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 1998ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, ரோம பேரரசு கால சுவரொட்டிகள் எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது அல்லது எந்த இடத்தில்? ரோம பேரரசு கால சுவரொட்டிகள், அப்ப கூட சுவரில் ஓட்டி வைக்கணும். அது பாரிஸில், லண்டனில் அல்லது ரோமில். நகரங்கள் தான் விடையாக தந்திருக்கிறது. பாரிஸ், லண்டன் அல்லது ரோம். சரியான பதிலை இருவர் தந்திருக்கிறீர்கள். அந்த சுவரொட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டது லண்டனில். அடுத்த கேள்வி 34வது கேள்வி, காற்று மாசுபாட்டால் பிரித்தானியாவிலே இவ்வளவு மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்று ஒரு தகவல் தெரிவிக்கிறது. காற்று மாசுபட்டதால் இறந்தவர்கள் 20,000 பேர், 25,000 பேர், 30,000. இது ஒரு கணக்கெடுப்பு. காற்றிலே மாசு, அது இனி வரும், இந்த ஏவுகணை இது அது இதெல்லாம் நிறைய வரும். ஆகவே காற்று மாசுபாட்டால் பிரித்தானியாவில் இறந்தவர்கள் 30,000 பேர் என்று சொல்லப்படுகிறது. 6 பேர் சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். 35வது கேள்வி, வரலாற்றில் முதல் தடவையாக உளவு அமைப்புக்கு பெண் தலைவர் நியமிப்பு. அது எந்த நாட்டினுடைய உளவு அமைப்புக்கு முதன் முதலாக ஒரு பெண்? இதுவும் ஒரு பெரும் சாதனை தான். சுவிஸ், இந்தியா அல்லது பிரிட்டன். அந்த நாட்டின் உளவு அமைப்புக்கு பெண் தலைவர். எத்தனை பேர் சரியா தந்திருக்கிறீர்கள்? ஐவர் சரியா தந்திருக்கிறீர்கள். பிரிட்டன் உளவு அமைப்புக்கு பெண். பெண்கள் எல்லாம் கட்டிக்கிறது தானே, இப்பதான் கண்டுபிடிச்சிங்கன்னா 36வது கேள்வி உங்களுக்காக வரும். உலகிலேயே கத்தரிக்காயை அதிகம் உற்பத்தி செய்யும் நாடு. கத்தரிக்காயை அதிகம் உற்பத்தி செய்வது Burma, India, Ilangai. Burma, India, Ilangai. எங்கே கத்தரிக்காய் அதிகம் உற்பத்தி செய்யப்படுகிறது? சரியான பதிலை நால்வர் தந்திருக்கிறீர்கள். இந்தியாவிலே தான் நாம் அதிகம் கத்தரிக்காய் உற்பத்தி செய்யப்படுகிறது. உலகிலேயே இந்தியாவில் தான். 37வது கேள்வி, இந்தியா ஆண்டுக்கு உற்பத்தி செய்யும் கத்தரிக்காய் அது மில்லியன் தொன்னில் விடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் உற்பத்தி செய்யும் கத்தரிக்காய் மில்லியன் தொன்களில் 10.9, 11.9, 12.9 மில்லியன் தொன்.
அவள் கத்தரிக்காய் எல்லாருமே கத்தரிக்காய், சைவக்காரர் மச்சக்காரர் எல்லோருக்கும் பொதுவாக சாப்பிடுறது கத்தரிக்காய். 12.9 மில்லியன் தொன்கள் என்பது சரியான பதில். 7 பேர் சரியாக தந்திருக்கிறீர்கள். ஆகவே இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது என்றால் இரண்டாவது இடத்தில் இந்த நாடு கத்தரிக்காயை அதிகம் உற்பத்தியாகும். இரண்டாவது இடத்தில் இருப்பது பாகிஸ்தான், மலேசியா, சீனா. பாகிஸ்தான், மலேசியா அல்லது சீன நாடு. இரண்டாவது இடத்துல எந்த நாடு இருக்கிறது? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர் தான் சீனா. சீனாவிலே தான் இரண்டாவது இடத்திலே சீனா இருக்கிறது. உங்களுக்கான 39வது கேள்வி, எகிப்து எத்தனையாவது இடத்தை பிடித்திருக்கு? 1, 2 இவர்கள் பிடித்து விட்டார். எகிப்து பிடித்த இடம் இந்த கத்தரிக்காய் உருவாக்குறதுல இரண்டாவது இடத்தில், மூன்றாவது இடத்தில், நான்காவது இடம். ஆகவே ஒரு விடை தள்ளப்பட்டால் 2 விடைகள் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். 2 நாடு சொல்லிட்டேன். ஆகவே எகிப்து எத்தனையாவது இடத்தை பிடித்திருக்கு? மூன்றாவது இடத்தில் எகிப்து கத்தரிக்காய் உருவாக. அதெல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த வித்தியாசமான கத்தரிக்காய்கள் சிலது துருக்கி கடை, அந்த கடை, இந்த கடை, துருக்கி கடைக்கு வர்ற கத்தரிக்காய் எல்லாம் இங்கிருந்து வருது. 3 என்பது சரியான பதில். ஐவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். 40வது கேள்வி, அது நிறைவான கேள்வி இதுதான். சீனா உற்பத்தி செய்வது, சீனா வருஷந்தோறும் எவ்வளவு கத்தரிக்காயை உற்பத்தி செய்கிறது? அது மில்லியன் தொன்னிலே வரும். 10.5, 11.5, 12.5. முதலாவது இடத்தில் இந்தியா இருக்கிறபடியா சீனா இரண்டாவது இடத்திலே. ஆகவே சீனா வருடந்தோறும் உற்பத்தி செய்வது எத்தனை மில்லியன் தொன்கள்? 11.5 என்பது சரியான பதில். மூவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி உங்களுக்கான நிறைவு கேள்வி வந்துவிட்டது. ஆகவே இப்பொழுது வெற்றியாளரை தீர்மானித்து இருக்க நகுலவதி தில்லைத்தவர்கள் 2169 புள்ளிகளோடு முதலிடத்தில் இருக்கிறார். அவருக்கு சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுவோம். இரண்டாவது இடத்தில் ஜியா நடேசன் அவர்கள் 2045 புள்ளிகள், இடையிலே ஒரு 100 110 புள்ளிகள் வித்தியாசத்தில் இரண்டாவது இடத்திலும், லோஜினி 2035 புள்ளிகளோடு மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். செல்வி நித்யா அவர்கள் 1770 புள்ளிகளோடு. அவருக்கு கூடுதலாக இணையம் அப்படி இப்படி கொஞ்சம் கொடுத்திருக்கலாம். வாழ்த்துக்களை கூறியபடி நான்காவது இடத்துக்கு பிறகு யாராவது வாசிக்க முடியும்?
வாணிபவன் கடைசியை தள்ளிட்டார்கள் ஐயா. ரெண்டு இல்லை நின்றா
வாணி மனப்பா முட்டு கொடுத்து கொடுத்து பொறுமையா போயிட்டு
அடிச்சு அடிச்சு கலைச்சி விட்டார்கள் ஐயா.
ஐயா ஐயா இடிக்காதங்க இடிக்காதங்கடா இடிச்சு கொண்டு போயிட்டோம் இல்லையா?
இல்லை இல்லை, நான் விட்டு கொடுத்த பாவம்.
என்ன கீழே தள்ளிட்டாங்க.
அதில் விலங்கல் ஒருவர் இருக்கிறார்ல, காஞ்சி கருவாடாயி.
அவரை பார்க்கவே முடியல.
இதில் பத்மினி கமலாந்தர் வர இல்லை என்ன?
இன்று இணையவில்லை, அவரை காண.
இன்று காணவில்லை அவரை. நேற்று சொன்னவரா ஏதாவது வராட்டு சொல்லுவாரு.
இல்லை இல்லை, ஒன்றும் சொல்ல இல்லை.
நன்றி. நாங்களும் கேள்வியை நிறைவு செய்யலாம். பொது அறிவு கேள்விச்சரங்களை வாணிமோகனுக்கு அன்பான நன்றியை கூறி இணைந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றிகளை கூறியபடி அடுத்த வாரம் புதிய ஒரு இலக்கத்தோடு 570ஓடு இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி
தமிழில் 2 நிமிஷம் செய்வோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவு வருகின்றது கேள்விச்சரம் தோப்படு சிவதர்சினி ராகன் அவர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.